Hi viewers, welcome back to our channel Techie Srini. இங்கே நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Kazhana ஜுவல்லரியோட ஒரு ஸ்கீம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்கீம் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, golden flexi அப்படிங்கிறது தான் ஸ்கீம் நேம். ஆக்சுவலாக உங்களுக்கு பிரான்ச்சஸ் எங்கெங்கே இருக்குன்னு பார்ப்போம். சென்னை, கோயம்புத்தூர், பாண்டிச்சேரி, சேலம் அண்ட் திருநெல்வேலியில் இவங்க பிரான்ச்சஸ் வச்சுருக்காங்க. ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா மந்த்லி பேமெண்ட். இது மாதம் மாதம் கட்டுற ஒரு பேமெண்ட் ஸ்கீம். இதில் நம்ம கட்டுற amount twenty two carat gold வெயிட்டாக தான் வர வைக்கிறாங்க. ஸ்டார்டிங் அமௌண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் ஸ்டார்டிங் அமௌண்ட்டுங்க. ஆக்சுவலாக இது நேம்லேயே ஃப்ளெக்ஸின்னு இருக்குது. ஸோ இது ஒரு flexi ஸ்கீம். அமௌண்ட் பேஸ்டோ வெயிட் பேஸ்டும் நம்ம ஸ்கீம் க்ளோஸ் பண்ணும்போது நம்ம தெரியும். ஸ்கீம் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா லெவன் மந்த்ஸ், அதாவது three thirty days. Number of instalment eleven instalments. ஆனால் நீங்கள் டென் இன்ஸ்டால்மெண்ட் முடிஞ்சு நீங்கள் ஃபுல் பெனிஃபிட்டோடு நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு இதில் எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் நம்மளுக்கு வேஸ்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் நம்ம தாங்க கட்டணும். ஆக்சுவலாக ஏதாவது ஃப்ரீ ஜாயினிங் கிஃப்ட்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏதாவது போனஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. gold காயின் வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா gold காயின் வாங்கிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட் ஃபெசிலிட்டி இருக்குது. நீங்கள் ஆறு மாதத்துக்கு முன்னால் க்ளோஸ் பண்ணால் எந்த ஒரு பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்காது. அது மாதிரி இந்த ஸ்கீமில் gold, diamond, uncut diamond, platinum, ரத்தின கற்கள், silver articles, regular, antique, silver jewellery, ruby, emerald இதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். ப்ரீ க்ளோஸ்டு பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். நீங்கள் டென் மந்த்ஸ் கழித்து க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபுல் பெனிஃபிட் கிடைக்கும். நீங்கள் வந்து நைன்த் மந்த் க்ளோஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எயிட்டீன் பர்சன்டேஜில் எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு வேஸ்டேஜ் பெனிஃபிட் கிடைக்கும். செவன்த் அண்ட் எயித் மந்த்தில் க்ளோஸ் பண்ணிங்க அப்படின்னா எயிட்டீன் பர்சன்டேஜில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பெனிஃபிட் கிடைக்கும். சிக்ஸ் மந்த்ஸுக்கு முன்னால் க்ளோஸ் பண்ணிங்கன்னா எந்த ஒரு பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்காது. அது மாதிரி என்னென்ன வாங்கினா என்னென்ன பெனிஃபிட் அப்படிங்கிறது பார்ப்போம். நீங்கள் gold வாங்கினீங்க அப்படின்னா no wastage up to eighteen percentage. Diamond நான் எம்ஆர்பி வாங்கினீங்கன்னா மேக்கிங் சார்ஜஸில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட், நம்ம twenty percentage discount per carat. So diamond M R P வாங்கினீங்க அப்படின்னா fifteen percentage discount on M R P. Uncut diamond வாங்கினீங்க அப்படின்னா no wastage up to eighteen percentage, ten percentage discount per carat. Platinum வாங்கினீங்கன்னா மேக்கிங் சார்ஜஸில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட், ஸோ வந்து twenty percentage discount per carat. Gem stones வாங்கினீங்க அப்படின்னா no wastage up to eighteen percentage, so ten percentage discount per carat. வந்து சில்வர் ஆர்டிகல்ஸ் வந்து ரெகுலர் வாங்கினீங்கன்னா no wastage up to sixteen percentage. Silver articles antique வாங்கினீங்கன்னா வேஸ்டேஜில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட், மேக்கிங் சார்ஜஸில் fifty percentage discount. Silver jewellery M R P வாங்கினீங்கன்னா twenty percentage discount on M R P. Ruby and emerald வாங்கினீங்க அப்படின்னா வேஸ்டேஜில் எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க, ten percentage discount per carat. No wastage and gold coin, silver coins and bars up அப்ளைன்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து வந்து Kazhana jewellery golden flexi scheme பற்றி போட்டிருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you so much for வாட்சிங் this video. Bye bye.